Hi friends, வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக நான் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். நான் எப்போயுமே ரெடிமேட் மாவு யூஸ் பண்ண மாட்டேன் பஜ்ஜிக்கு. ஏன்னா அதில் கொஞ்சம் காரம்லாம் அதிகமாக இருக்கும். நம்மளே இந்த மாதிரி பஜ்ஜி மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் கடலை மாவு வாங்கிட்டு வந்தேன்னா நல்லா இந்த மாதிரி சலிச்சு அதில் இருக்க கட்டியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நைஸாக சலிச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா பூச்சியெல்லாம் எதுவுமே வராது. இந்த மாதிரி நல்லா க்ளீனான பாக்ஸில் சலித்த மாவு எடுத்து ஸ்டோர் பண்ணிவிடுங்க. நம்ம எப்பெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸு, பஜ்ஜி, பக்கோடா, போண்டாலாம் செய்கிறோமோ அப்போ நம்ம எடுத்து டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம அதை சலிக்க வேண்டியதில்லை. ஸோ இப்போ நமக்கு தேவையான அளவு கடலை மாவு எடுத்துக்கிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காய பவுடர், ஒரு பிஞ்சு சோடா உப்பு. ஏன்னா இந்த சோடா உப்பு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பஜ்ஜி நல்லா உப்பி வரும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். பிகினர்ஸாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாவை போட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு வாழைக்காயில் வந்து உங்களுக்கு அந்த மாவு ஒட்டாது. ஸோ உங்களுக்கு பஜ்ஜி வந்து அந்தளவுக்கு சூப்பராக வராது. ஸோ நீங்கள் எப்போவுமே கொஞ்சம் ஒரு 3-4 ஸ்பூன் மாவு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபைனலாக உங்களுக்கு தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா கூட அந்த மாவை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா தண்ணி கண்டிப்பாக அதிகமாக போயிடும். கொஞ்சமாக அதிகமாக போயிட்டாலும் உங்களுக்கு வாழைக்காயில் மாவு ஒட்டாது. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து ஊற்றும்போது திக்காக இருக்கணும். நான் வாழைக்காய் கட் பண்ணும்போது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வாழைக்காய் கட் பண்ணும்போது நீள நீளமாக உங்களுக்கு வராது இல்லையா? கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழைக்காய் வந்து நீள நீளமாக பஜ்ஜி போடுவாங்க. நாம் வந்து வாழைக்காய் சீவும்போது குட்டி குட்டியாக வாழைக்காய் கட்டாய் கட்டாய் விழும். அதுக்கு வந்து நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வாழைக்காய் இந்த மாதிரி தோலை சீவி எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு தோல் பிடிக்கும், எனக்கு வந்து தோல் பிடிக்காததுனால நான் தோலை ஃபுல்லாக சீவி எடுத்துக்கிட்டேன். கூடவே நம்ம ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம்.
இப்போ நான் அந்த டிப்ஸ் சொன்னேன் இல்லையா, இப்போ வாழைக்காயை நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ரெண்டாக அப்படி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கட் பண்ணும்போது அது வந்து நேராக இருக்கணும். வாழைக்காய் வந்து உங்களுக்கு எப்பயுமே கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி தான் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு சீவும்போது பெரிய பெரிய பீஸாக வராது. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டாக கட் பண்ணிட்டோம். கட் பண்ண சைடு வச்சு நம்ம இந்த மாதிரி சீவி விட்டோம் அப்படின்னா நல்லா நீள நீளமாக வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், நான் இப்போ சீவி காமிக்கிறேன். நல்லா ப்ரெஸ் பண்ணி கை எடுக்காமல் இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா பெரிய பெரிய பீஸாக அந்த மாதிரி வந்துடும். மேக்ஸிமம் நீள நீளமாக பீஸ் வந்துடும். ஒரு சில குட்டி குட்டி பீஸ் கூட வரலாம். பாருங்கள், நான் எல்லாமே சீவி எடுத்துக்கிட்டேன். நிறைய பீஸ் என்னதில் வந்து நல்ல பெரிய பெரிய பீஸாக தான் இருக்குது. இது வந்து நீங்கள் வாழைக்காய் எடுத்து பஜ்ஜி மாவில் உடனே போட்டுடணும். சீவின உடனே, இல்லைன்னா வாழைக்காய் கருப்பாயிடும். ரெண்டு சைடும் நல்லா பஜ்ஜி மாவை நனைச்சிட்டு லைட்டாக அந்த வரம்பில் தொடச்சி விட்டுட்டு எண்ணெயில் போடுங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் சரியாக காயில் என்னது, அதனால தான் போட்ட உடனே உப்பில். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் இந்த பஜ்ஜி போட்டிங்கன்னா உடனே மேலே எலும்பி வரும், உப்பி வரும். கொஞ்சம் வந்து நீங்கள் சிம்லேயோ மீடியம்லேயோ வச்சுட்டு திரும்ப போட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து உப்பி வராது. அதனால் நல்ல எண்ணெய் வந்து எப்பயுமே சூடாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு போடுங்க. பாருங்கள், ஒவ்வொரு வாழைக்காய் நம்ம போடும்போது எவ்வளோ அழகாக உப்பி வருது. நீங்கள் சோடாப்பு போட்டிருந்தாலுமே எண்ணெய் சூடாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி உப்பி வரும். கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு சிம்லேயே வச்சுருப்பாங்க அடுப்பை. எண்ணெய் வந்து அந்த ஹீட்டை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ தான் எப்போ வாழைக்காய் சீவி போட்ட உடனே உங்களுக்கு உப்பி வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கடையில் வாங்காமல் நம்மளே ஹெல்த்தியாக பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். மாவு மட்டும் நீங்கள் எப்பயுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டக்குன்னு எடுத்து போட்டு நம்ம இந்த மாதிரி பஜ்ஜி செஞ்சு கொடுத்துடலாம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த ஒரு ஹெல்த்தியான வீடியோவோடு சந்திக்கலாம். Thank you.